Hi all, welcome to Sarah Ann Aari Designer. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீடியோவில் brooch ப்ளவுஸ்லேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்பாக ஒரு ஹேங்கிங் கொடுத்து, அதாவது இந்த ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா ஃப்ளார்லேயே பட்டு சைஸ் அந்த மொட்டு மாதிரி வந்துட்டு நம்ம எப்படி வந்து ஹேங்கிங்லேயே அதையே கொடுத்து நம்ம தைக்கிறோம் அப்படின்றது தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இது வரைக்கும் யாருமே இந்த டைப்பில் யாருமே வந்து ஹேங்கிங் பண்ணதே கிடையாது. ஸோ நம்ம சேனலில் நம்ம தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஹேங்கிங் கொடுத்து ஒரு brooch work complete பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணோம் அப்படின்றத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வந்து இன்ஸ்டாலேயும் நம்ம பேஜ் இருக்குது, அதுலேயும் பார்த்திங்கன்னா இதே சேம் ஐடி தான், அதுலேயும் ஃபாலோ கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச்சுடு ப்ளவுஸில் தான் நம்ம வந்துட்டு brooch work பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட கிளாஸில் பார்த்திங்கன்னா ஃப்ரீ brooch class நான் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளோட சேனலில் நான் வந்து ஃப்ரீ brooch class சொல்லிகிட்ருக்கேன். ஸோ நம்ம சேனலில் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா பாப்ளின் கிளாத்லேருந்து சாட்டின் கிளாத்து, ஆர்கான்சா கிளாத்து இதெல்லாமே கொடுத்து நம்ம சேனலில் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நம்மளை பார்த்தா நிறைய பேர் வந்துட்டு அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ வந்துட்டு என்னோடய சேனலில் இது வரைக்கும் 400 ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே லேர்ன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டட் இருந்ததுன்னா நீங்களும் வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எப்படிலாம் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம வந்து பேக் போர்ஷன் மட்டும்தான் பண்ண போகிறோம். ஸோ அந்த பேக் போர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்றத கவனமாக பார்த்துட்டே வாங்க. இந்த ஃப்ரேமோட சைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரேம் சைஸ் கேட்குறீங்க. நான் வந்து ஸ்லீவ் பண்ணும்போதே வீடியோ போட்டிருந்தேன். அதுலேயுமே வந்து என்ன சைஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் அதுக்குமே ரிப்ளை பண்ணியிருந்தேன். அது வந்து சைஸ் 6, இது வந்து சைஸ் 12. ஓகேங்களா? இந்த ஃப்ரேமோட சைஸ் வந்து 12. ஸோ 12க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல மட்டும்தான் நான் ஒர்க் பண்ண போகிறேன். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து சாரீ வந்து கொஞ்சம் எல்லோ காம்பினேஷன், ஸோ எல்லோ கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ் பண்ணி தான் நான் பண்ணுறேன். மெட்டல் வயரும் வந்து நான் கோல்டு கலரே எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து 3 டைப்ஸ் வந்து பண்ண போகிறோம். சாரி 3 ஸ்டெப்ஸு, அதாவது 1 by 1 layer. ஓகேங்களா? ஸோ கீழே இருக்க லேயர் வந்து இந்த மாதிரி பெரிய சைஸில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சைஸ் நான் வந்து கம்மி பண்ணி கம்மி பண்ணி எடுத்திருப்பேன். இந்த மெட்டல் வயர் யூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் கிளாத் ஃபிக்ஸ் பண்ணுறது இதெல்லாமே வந்து உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் இது ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறதுனால உங்களுக்கு இது கூடவே சேர்ந்து இருக்கட்டும் அப்படின்றதுனால நான் உங்களுக்கு இது ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதில் யாருன்னா பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதுக்காக நல்லா அந்த மாதிரி டைட் பண்ணி கொடுத்துட்டு இந்த எக்ஸஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கீழே இருக்க இந்த பெட்டல் பார்த்திங்கன்னா ஒரே சைஸில் வந்துட்டு எத்தனை ஒரு 5 கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரே சைஸில் 5 கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ எடுத்துக்க போகிறேன். ஸோ சாரியோட கலர் வரதுனால எல்லோ எடுத்துக்கலாம். எல்லோலே பார்த்திங்கன்னா மிடில் சைஸ் இது வந்துட்டு உங்களுக்கு இதுலேயுமே வந்து ஒரு 5 பெட்டல்ஸ் கலெக்ட் பண்ணிக்க போகிறேன்னு சொன்ன பார்த்தீங்களா? அதுக்காக ஒரே சைஸில் இந்த மாதிரி இது வந்துட்டு 5 பெட்டல் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து எல்லோ ஷேட் தான் நம்மளுக்கு வேணும். இது டபுள் கலர் ஸ்டாக்கிங் கிளாத்தாக இருக்கிறதுனால எல்லோ போர்ஷன் கீழே இந்த பக்கம் இருக்குது. ஸோ நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம்.
மெட்டல் வயரோட பர்பஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு எந்த ஷேப்பில் வேணால் அதை வந்து நம்ம ஃப்ளெக்சிபிள் பண்ணிக்க முடியும், மாற்றிக்க முடியும். இதை பற்றின எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து நிறைய என்னோடய வீடியோஸில் நான் போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அதில் செக் பண்ணி பாருங்கள். இதுலேயுமே வந்து ஒரு 5 பெட்டல் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை மேலே வச்சுட்டு இதுக்கு கீழே வைக்க போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த சைஸ் இது கரெக்டாக இருக்கும். இதுலேயும் வந்து 5 நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அடுத்ததும் பார்த்திங்கன்னா 3 லேயர் நான் வைக்க போகிறேன். அதனால் லாஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸ் எடுத்துக்கலாம். இந்த ஸ்விவிங் த்ரெட்டோட சைஸில் இதுலேயுமே வந்து 5 பெட்டல்ஸ். ஸோ எல்லாமே நான் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே வந்து பெரிய ஃப்ளவராக ஒரே ஃப்ளவர் ஃபஸ்ட்டு இங்கே கொடுக்க போகிறேன். அதுக்காக பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு சைஸ் எடுத்தோம் பார்த்திங்களா, பெரிய சைஸு, அந்த சைஸை தான் நீங்கள் கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே சின்ன சைஸ், அதுக்கு மேலே சின்ன சைஸ் அப்படி கொண்டு வரணும். இப்போ இந்த சைட் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஷோல்டர் அந்த இடத்துல வந்து அதாவது நெக்கு you neck அங்கே தைச்சிருக்காங்க. அந்த இடத்துல ரொம்ப வெளியே வந்துடாமல் அந்த மெட்டல் வயரோட நம்ம வைக்கிற ஸ்டாக்கிங் கிளாத்து கரெக்டாக உள்ளே அடக்கமாக வர மாதிரி பார்த்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கீழேருந்து எடுக்கிறேன். அந்த நாட் போட்டோம்ல, நாட் போட்டதுக்கிட்ட மட்டும்தான் ஃபஸ்ட்டு நான் தைக்கிறேன். அடுத்ததும் இதே மாதிரி வைக்கிறேன். இதே மாதிரி சுற்றி வந்துட்டு ஃப்ளவர் ஷேப்பில் நம்ம கரெக்டாக கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஸோ நான் எவ்வளோ தான் வந்து எடிட் பண்ணி நான் கம்மி பண்ணாலும் நிறைய பேருக்கு வந்துட்டு ஃபுல்லாக சொன்னால் நல்லா டீட்டெயிலாக தெரியுமே அப்படின்றதுக்காக தான் நான் ஃபுல்லாகவே சொல்லியிருக்கேன். அதுலேயுமே எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ நான் கம்மி பண்ணியிருக்கேன். ஸோ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் பாருங்கள். கீழே வந்து அந்த பட் மேக்கிங் எப்படிலாம் பண்ணுறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லேயர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு பெட்டல் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு டைட்டாக வந்து அங்கே நாட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து அது க்ரிப்பு நல்லா கொடுக்கும். இல்லைனா வந்து அது லூஸ் ஆகி கலண்டுட்டு போயிடும். அதனால் நல்லா டைட்டாக கொடுத்து இந்த மாதிரி தைச்சிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி எல்லோ கலரை செகண்ட் லேயர் கொடுக்க போகிறேன். இப்போ இந்த எல்லோ கலர் பார்த்திங்கன்னா இந்த லேயர் நான் எப்படி ப்ரெஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ளார் ஷேப் மாதிரி நீட்டாக வேணும். அதுக்காக பார்த்திங்கன்னா சைடில் ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த சைடு ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பாருங்கள் ரவுண்டாக இருக்கா, அப்படி இல்லாமல் சைடு மட்டும் ரெண்டு சைடும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த ஒரு திலகம் ஷேப் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இதையுமே வந்து கரெக்டாக அந்த சென்டரில் எல்லாமே ஒரே இடத்துல பஞ்ச் பண்ணி கரெக்டாக பற்றையுங்க.
இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஸ்டிச்சுடு ப்ளவுஸில் வந்து brooch work நம்ம பண்ணுறோம். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து என்னோடய சேனல்லே வீடியோஸ்லேயே மேலே போய் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. அதில் வந்து ஆரி ஒர்க்குக்கு எப்படி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோமோ, அதாவது ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணுறோமோ அந்த மாதிரியே வந்துட்டு மார்க் பண்ணி நான் ஒர்க் பண்ணதும் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது ஸ்டிச்சுடு ப்ளவுஸும் நிறைய பேர் கேட்டிங்க. ஸோ அதுலேயுமே இந்த மாதிரி எப்படி பண்ணுறது அப்படின்றதுக்காக தான் இது ஃபுல்லாகவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா லாஸ்ட் லேயர், அதாவது மூணாவது சைஸ் கட் பண்ணோம்ல, அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி உள்ளே இதே மாதிரி சேர்த்து அப்படியே கொடுத்து தைச்சிக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் தைக்கும்போது உங்களுக்கு வந்து நூல் இந்த மாதிரி இழுக்கும்போது உள்ளெல்லாம் மாட்டும். மாட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த பார்த்திங்களா அது மாதிரி எடுத்து எடுத்து விட்டு பார்த்து தையுங்க. இல்லைனா மெட்டல் வயர் வந்து ஷேப்பை மாற்றி விட்டுடும். இல்லைனா ஸ்டாக்கிங் கிளாத்தையும் டேமேஜ் பண்ணி விட்டுடும். ஏன்னா ஸ்டாக்கிங் கிளாத் வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். அதில் சிக்கிருச்சுன்னா அதுக்கப்புறம் அது கிழிஞ்சிடும். திருப்பி நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் போடுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து தான் பண்ணணும். லாஸ்ட்டு ஒன்றும் சேர்த்து வச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம 3 லேயரையும் ஒன்று மேலே ஒன்று கொடுத்ததுனால நடு போர்ஷன் எப்போவுமே வந்து அந்த பிசுறு தெரியும். ஓகேங்களா? எல்லாமே ஜாயின் பண்ணி வச்சோம்ல, அந்த பிசுரை மறைக்கிறதுக்காக இதில் பார்த்திங்கன்னா நான் ஸ்லீவில் ஆல்ரெடி வந்து நான் இது பண்ணியிருப்பேன். அதுக்கு முன்னாடி இந்த பட்டு எப்படி பண்ணலான்னு பார்த்துக்கோங்க. இதுதான் ரொம்ப மெயின் பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டுமே வந்துட்டு மிடில் தேர்ட் லேயர் பண்ண பார்த்தீங்களா, அதே சைஸில் தான் எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு அதே மாதிரியே கட் பண்ணிவிட்டு இப்போ ஷேப் எப்படி கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்களா, இந்த ஷேப்பை பார்த்தீங்கன்னா கூம்பு மாதிரியே நீங்கள் வந்து அப்படியே வளைச்சிட்டு பேக் போர்ஷனில் பெல்லு மாதிரி அமுக்கி விடணும். பெரட்டி விட்டிங்கன்னா அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப்பு கரெக்டாக கிடைக்கும். இப்போ திரும்பி ஒருக்க அதில் பண்ணும்போது சொல்கிறேன் பாருங்கள். அதில் பார்த்திங்கன்னா நடுவில் வந்து இந்த பிசுரை மறைக்கிறதுக்காக இந்த 3D flower சீக்வன்ஸை மேலே ஒரு சுகர் பீட் கொடுத்து நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். ஏன்னா இதே சேம் இந்த 3D flower sequence தான் பார்த்திங்கன்னா ஸ்லீவில் நான் ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருப்பேன். அதுலேயே வந்து ஹேங்கிங்கோடு சேர்ந்து பண்ணியிருப்பேன். அதுவும் உங்களுக்கு வந்து வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஈக்குவலாகவே இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3D சீக்வன்ஸை உள்ளே நான் சென்டரில் கொடுத்து முடிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹேங்கிங் வந்துட்டு நான் ஒயிட் பேர்லே கொடுக்குறேன். ஸோ ஒயிட் பேர்லேயே வந்து கவுண்டிங் பார்த்திங்கன்னா இது வந்து 12 கவுண்டிங் நான் கொடுத்துக்கிறேன். இப்போ நான் சொன்னேன் பார்த்திங்களா பெல் மாதிரி ரெண்டையும் சேர்த்து மேலே வந்து நாட் போட்டுட்டேன். இப்போ அது கூட வந்து இது உள்ளேருந்து இப்படி சேர்த்து குத்தி இப்படி எடுத்திங்கன்னா நடுவுலேருந்து இப்படி தொங்குற மாதிரி அழகாக கிடைக்கும். ஸோ இப்போ இதில் எல்லோவும் பண்ணுவேன், அப்படியே அதுலேயும் பாருங்கள். மேலே வந்து நம்ம ரெண்டுமே சேர்ந்து நாட் போட்டோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம பிசுரை மறைக்கிறதுக்காக சுகர் பீடை ஒரு லேயர் அப்படியே கொடுக்குறேன். அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இல்லை ரெண்டு ஹேங்கிங் நான் கொடுக்க போகிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு கொடுத்துட்டேன். ஸோ இன்னொன்று வந்துட்டு எல்லோ கொடுக்க போகிறேன். எல்லோ கொடுக்கும்போது தான் எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப் பாருங்கள். இப்போ இந்த ரவுண்டு மட்டும் பார்த்திங்கன்னா சுகர் பீடை ரவுண்டாக அந்த மேலே மட்டும் மறைக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஹேங்கிங் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ அந்த மாதிரி அந்த இடத்துல மட்டும் இப்போ நான் சுகர் பீட் கொடுக்கறதுல சுற்ற போகிறேன் அப்படியே. இப்போ அதுலேயும் பார்த்திங்கன்னா கவுண்டிங் வந்து 12 சுகர் பீட் மொத்தமாகவே எடுத்துகிட்டு மொத்தமாகவே நான் அப்படியே ரவுண்ட் பண்ணுங்க பார்த்தீங்களா, ரவுண்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டு சுகர் பீடுக்காக நீடில் விட்டு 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 அப்படியே குத்தி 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 திருப்பி திருப்பி ரெண்டு ரெண்டு சுகர் பீடுக்காக எடுத்து எடுத்து அது மாதிரி பண்ணிங்க அப்படின்னா அந்த சர்க்கிள் ஃபார்மில் உங்களுக்கு இருக்கிறது கரெக்டாக ஈவனாக கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே எல்லாமே சுகர் பீட்லாம் கீழே தொங்கின மாதிரி வந்துடும். அந்த ஸ்டிச்சோடு உங்களுக்கு கரெக்டாக நிற்காது. இந்த பார்த்தீங்களா, சேர்த்து இங்கேயே வந்து நாட் போட்டு முடிச்சிடுறேன். நான் சொன்ன மாதிரி ரெண்டு ரெண்டு சுகர் பீடுக்காக நீடில் விட்டு விட்டு எடுத்து எடுத்து இந்த மாதிரி டைட் பண்ணுறேன். நீங்கள் இந்த மாதிரி தைக்கும்போது செய்யும் போதெல்லாம் இந்த பட்டு மாதிரி நம்ம மேக் பண்ணி வச்சுருக்க இந்த brooch பார்த்திங்கன்னா இந்த மெட்டல் வயரோடது நசுங்கிடக்கூடாது, ஷேப் மாறிடக்கூடாது. ஸோ அதையுமே கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டே தான் நீங்கள் பண்ணணும். நம்மக்கிட்ட நிறைய ஸ்டூடெண்ட் லேர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. நான் சொன்ன மாதிரி நம்மக்கிட்ட ஆரி மெட்டீரியல்லேருந்து, brooch மெட்டீரியல்லேருந்து, ரெசின் கிட்டிலேருந்து, ஜுவல்லரி கிட்டிலேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள். ஸோ நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுனாலும் என்னை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹேங்கிங் நம்ம முடிச்சிட்டோம். அடுத்த ஹேங்கிங் வந்து எல்லோ கலர்லேயே கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ எல்லோ கலருக்கு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த த்ரெட் எடுத்தோம் பார்த்தீங்களா, ஸ்விவிங் த்ரெட், இதில் தான் கட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த சைஸுக்கு தான் நான் சேர்த்து எடுத்துக்கிறேன். அப்போ இது வந்து பெல் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு எடுத்துக்க போகிறோம். பார்த்திங்களா, இந்த ரெண்டையுமே சேர்த்து நான் வந்து தைச்சிட்டேன். இப்போ தைச்சிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம ரெண்டு லேயர் கொடுத்துருக்கேன். ரெண்டுக்கு நீங்கள் 3 கூட கொடுத்துக்கலாம். 3 கொடுத்தா கூட இன்னும் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்ஃபில்லாக 3 அப்படி மூடின மாதிரி அழகாயிடும். இப்போ இது கூட பாருங்கள், உள்ளேருந்து அப்படியே நான் வந்து த்ரெட்டை எடுத்துகிட்டு அதில் 12 பீடு கோர்த்து இல்லை 10, ஏன்னா கொஞ்சம் மேலக்காக இருக்கணுன்றதால 10 பீடு மட்டும் கோர்த்துட்டு கரெக்டாக அது உள்ளே பஞ்ச் பண்ணி எடுத்துடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கொடுத்துருக்கேன். நீங்கள் இதே மாதிரி இன்னொரு எல்லோ வேணும், இல்லை பக்கத்தில் இன்னொரு 3 லேயராக தொங்க விட்டுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் பண்ணாலும் அதுவும் உங்களுக்கு இன்னும் அழகாக இருக்கும். ஸோ கீழே அதை முடிச்சாச்சு. இப்போ மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் கிட்ட ஒரே ஒரு இது மட்டும் தைக்கிறேன். ஒரே ஒரு லேயர் எல்லோ மட்டும் கொடுத்துக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஹேங்கிங் தான் கொடுத்துக்க போகிறேன். இப்போ அந்த பெல் டைப்பில் கொடுத்தோம்ல, அதை வந்து ஒரு லேயர் தான் கொடுத்துக்க போகிறேன். ஒரு ஹேங்கிங் மட்டும் கொடுத்துட்டு பிங்க் கலரில் அதில் தொங்க விட போகிறேன். ஏன்னா மேலே வந்து நம்ம எல்லோ யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கீழே வந்து பிங்க் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த எல்லோவும் ஃபுல்லாக நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸோ மிடில் போர்ஷன் நான் சொன்ன மாதிரி அந்த 3D சீக்வன்ஸில் சுகர் பீட் கொடுத்து சென்டர் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி மெட்டல் வயரில் அது மாட்டுது பார்த்தீங்களா, மாட்டாமல் கரெக்டாக பார்த்து எடுத்து கொடுக்கணும். இப்போ இது ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இதில் வந்து இப்போ ஹேங்கிங் கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ இந்த ஹேங்கிங்க்கு எப்படி வந்து நான் இதில் கீழே கொடுத்துட்டு வரேன் பாருங்கள். அதுக்கும் நடுவில் இன்னும் கொஞ்சம் கேப் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சிடுறேன். இந்த மெட்டல் வயருமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட நான் அப்படியே வச்சு தைக்கிறேன். ஸோ தைக்கிறது வந்து எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். ஏன்னா வந்து தூக்கிட்டு இருக்கோம் இது ப்ளவுஸில் அங்கங்கே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த மெட்டல் வயர்லேருந்து அந்த எட்ஜஸில் மெட்டல் வயர் யூவாக பெண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து கீழே கரெக்டாக கிட்ட கொடுத்து கிட்ட கொடுத்து நான் தைச்சிருக்கேன். அந்த ரெண்டு இடத்துல ரெண்டு மெட்டல் வயர் ஒன்றா உரசுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ரெண்டையுமே சேர்த்து கொடுத்தீங்க பார்த்தீங்களா, எங்கள் ஷோல்டர் கிட்ட வருது. அந்த இடத்துல நம்மளுக்கு கம்பி குத்தம் செய்யும், இல்லை தூக்கிக்கும். அதனால் அந்த இடத்துலையும் பாருங்கள் கரெக்டாக அந்த ப்ளவுஸோடு சேர்த்து வச்சு தைக்கிறேன். தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு வந்து ப்ளவுஸ் கூட நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி வந்து மெட்டல் வயரை நீங்கள் தைச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து தூக்காமல் அழகாக வந்துட்டு ஈவனாக படுத்த மாதிரி கரெக்டாக கிடைக்கும். இல்லைனா ஒரு சைடு தூக்கிக்கும், ஒரு சைடு வந்து ஒரு மாதிரி அப் அண்ட் டவுனாக இருந்தால் அது வந்து ஈவனாக இருக்காது. இப்போ பாருங்கள், அதே சேம் ஹேங்கிங்கில் இதே மாதிரி 10 தான் கொடுத்துக்கிறேன். 10 கொடுத்துட்டு இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன் பிங்க்கில். ஸோ இந்த பிங்க்குள்ளார அது உள்ளேருந்து விட்டு எடுத்துக்கலாம் நீடில். அது அடியிலேருந்து அப்படியே கரெக்டாக கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கப்பு மாதிரி இங்கே பார்த்தீங்களா அழகாக சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இது வெளிப்பக்கமாக எடுத்துகிட்டு இதில் நான் சொன்ன மாதிரி அந்த சுகர் பீட் 10 கோர்த்துக்க போகிறோம். ஓகேங்களா? அந்த 10ஐயும் கோர்த்துட்டு இதில் வந்து நம்ம ரவுண்ட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த இடத்துல பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக. ஸோ ரெண்டு ரெண்டு சுகர் பீட் உள்ளேருந்து விட்டு விட்டு எடுத்து எப்படி பண்ணேன் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா சேம் ப்ரொசீஜர் தான்.
இந்த மாதிரி ப்ளவுஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் நான் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் என்னை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மக்கிட்ட ஆரி மெட்டீரியல்லேருந்து, brooch மெட்டீரியல்லேருந்து, நம்ம ஜுவல்லரி மேக்கிங்லேருந்து, ரெசின் கிட்டிலேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாயிலேருந்தே கூட நீங்கள் வாங்கிக்கிறலாம். நான் ஏற்கனவே நிறைய நான் உங்களுக்கு வீடியோஸும் நான் போட்டிருக்கேன். ஸோ வந்துட்டு நிறையா தான் வாங்கணுமா, ஃபுல்லாக தான் வாங்கணுமான்னு இல்லை, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது வரைக்கும் மட்டும் 100 ரூபாயிலேருந்து 200 ரூபாயிலேருந்து நீங்கள் அது வரைக்கும் கூட நம்மக்கிட்ட வாங்கிக்கிறலாம். இந்த மாதிரி ப்ளவுஸ் நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணும்போது டவுட் இருந்தாலும் மறக்காமல் நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் கேட்கலாம். இல்லை வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுலேயும் நீங்கள் கேட்கலாம். நீங்களும் இதே மாதிரி ப்ளவுஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ ட்ரை பண்ணும்போது ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து நீங்கள் கேளுங்க. இதுக்குண்டான எல்லா மெட்டீரியலுமே நம்மக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த மெட்டீரியலில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, இப்போ ஏதாவது ப்ளவுஸ் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதுக்குண்டான மெட்டீரியல் கூட என்கிட்ட நீங்கள் வாங்கிக்கிறலாம். Thanks for வாட்சிங்.